வணக்கம். காரிய தடைகளை நீக்கும் பரிகாரத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். சரி, நம்மளுடைய காரியங்கள் தடையாகிட்டே இருக்கு, எந்த நல்ல விஷயமும் நடக்கலை, பணப்புழக்கம் இல்லை அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் எந்த நாளில் செய்யணும்னா அமாவாசை அன்று செய்யணும். அதை அமாவாசை அன்று நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வைத்து பசும்பாலால் நம்ம குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு 108 எலுமிச்சம்பழங்களை நம்ம கையாலேயே கோர்த்து அந்த நம்ம என்ன வேண்டுதலோ அதை மனதில் வேண்டி குலதெய்வத்தை வேண்டி அந்த 108 எலுமிச்சங்கனி சேர்த்த மாலையை அணிவித்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் செய்யலாம். அப்படி செய்து வரும் பட்சத்தில் நம்மளுடைய எப்பேற்பட்ட தடையையும் சரி செய்யும் தெய்வம் நம்மளுடைய குலதெய்வம் தான், அருள் கிடைக்கும்.